ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சுஜி. அடுத்த புதன்கிழமை என் அப்பாவும் அம்மாவும் அமெரிக்காவிலேருந்து வராங்க என்று பிரகடனம் போல சொன்னாள் சுஜி. அதுக்கு இப்போ என்ன செய்யணும்? விட்டேத்தியாக பதிலளித்தான் பரசு. இவ்வளவு நாள் என் அண்ணனோட நியூ ஜெர்சியில் இருந்தாங்க. அவனும் அங்கே இருக்கிற அவனோட பிஸ்னஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு இங்கே வர ஐடியாவில் இருக்கான். அதுக்கு ரெண்டு வருஷம் ஆகும் என்றவளிடம், ஓ அப்படியா, சரி என்றான் பரசு. அது வரைக்கும் என் பெற்றோரை நாம தான் பார்த்துக்கணும். வயசானவங்க, தனியாக இருக்க முடியாது. நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாம் ரெண்டு பேர் குழந்தை, அவங்க ரெண்டு பேர், அஞ்சு பேருக்கு இந்த வீடு பத்தாது. பக்கத்து மெயின் ரோட்டில் இருக்கிற ஃப்ளாட்டுக்கு நாம் எல்லாரும் போயிட வேண்டியதுதான் என்றாள் சுஜி. அதற்கு பரசு, ரெண்டு மாசத்துல என் அப்பா அம்மா இங்கே வந்துடுவாங்க. அம்பா சமுத்திரத்தில் அப்பாவால் தனியாக விவசாயம் பார்க்க முடியல. என்னை இங்கே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அங்கே விவசாயம் பார்க்க வர சொன்னார். நான் இப்போதைக்கு வர முடியாது, அங்கே எல்லாத்தையும் குத்தகைக்கு விட்டுட்டு இங்கே வந்துடுங்கன்னு சொன்னேன். அவரும் ஒரு வழியாக ஒத்துக்கிட்டு இங்கே வராருன்னு சொல்லியிருந்தேனே என்றான். ஆனால் பரசுவின் விளக்கத்தை கேட்கும் மனநிலையில் இல்லை சுஜி. அதுக்கென்ன இப்போ என்றாள். என் அப்பா அம்மா வர்றதுனால மெயின் ரோட்டில் இருக்கிற ஃப்ளாட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்கிறத ஞாபகப்படுத்துறேன்னு சொல்கிறேன் என்றவனிடம், சரி இந்த வீட்டை காலி பண்ண வேண்டாம், உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்கட்டும், நாம ஃப்ளாட்டுக்கு போயிடலாம் என்றாள் சுஜி. ஏன் உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்க மாட்டாங்களா என்று கேள்வி கேட்க, அதற்கு பின் வாக்குவாதம் முற்றி சாப்பிடாமலேயே இருவரும் தங்கள் அலுவலகம் சென்று விட்டனர். அன்று இரவு இந்த வீட்டை காலி பண்ணி சாமான் எல்லாத்தையும் புது வீட்டுக்கு கொண்டு போகணும். அடுத்த மாசத்திலிருந்து குழந்தை அங்கிருந்து தான் ஸ்கூலுக்கு போகணும் என உறுதியாக கூறினாள் சுஜி. அதற்கு பரசு, இந்த வீட்டை தான் காலி பண்ண போறதில்லையே, அப்புறம் என்ன அவசரம், எல்லாம் மெதுவாக ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் என்றான். எனக்கென்ன, ரெண்டு வீட்டுக்கும் நீங்க தான் வாடகை கொடுக்க போறீங்க என்றாள் சுஜி. அத்துடன் அன்றைய குடும்ப சபை ஒத்திவைக்கப்பட்டது. இடையில் அம்பா சமுத்திரத்திலிருந்து வீட்டு சாமான்களை ஏற்றி அனுப்பிவிட்டதாக பரசுவின் அப்பா சங்கரனிடமிருந்து செய்தி வந்தது. சிலதை இங்கேயே ஒரு அறையில் வச்சு பூட்டியாச்சு, வீட்டையும் வாடகைக்கு விட்டாச்சு என போனில் தகவல் சொன்னார் சங்கரன். இதை சுஜியிடம் சொல்லாமல் தவிர்த்து விட்டான் பரசு. ஞாயிற்றுக்கிழமை காலை அவன் வீட்டு வாசலில் லாரி வந்து நின்றது. புது வீட்டுக்கு சென்று லாரியில் இருந்த சாமான்களை இறக்கிவிட்டு வந்தான் பரசு. முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்க வாசல் கதவை திறந்தவள், நான் இவ்வளவு சொல்லியும் நீங்க பாட்டுக்கு சாமான் எல்லாத்தையும் அங்கே இறக்கிட்டு வந்திருக்கீங்க என்றாள் சுஜி. சாமான்கள் மட்டும்தான் அங்கே இருக்க போகுது, என் பெற்றோர் இந்த பழைய வீட்டில் தான் இருக்க போறாங்க என்றான் பரசு. எங்க அப்பா அம்மா இந்த வீட்டுக்கு வரமாட்டாங்க, புது ஃப்ளாட்டில் தான் இருக்க போறாங்க என்றாள் சுஜி. அதற்கு யார் வேண்டாம்னா என்றான் பரசு. சரியான பட்டிக்காடு, ஊஞ்சல் பலகை இல்லாம எடுத்துட்டு வர்றது, பக்கத்து பிளாட்ல இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க என புது பிளாட்டில் சுஜி புலம்பியதை கண்டுகொள்ளவில்லை பரசு. பரசுவின் அப்பாவும் அம்மாவும் நிலங்களின் குத்தகை மற்றும் உள்ளூர் மாரியம்மன் கோவில் திருவிழா முடிந்த பின் வருவதாக கூறினர். இடையில் சுஜியின் அப்பா ராமனும் அம்மாவும் அமெரிக்காவிலிருந்து வந்துவிடவே அவர்களை புது பிளாட்டிலேயே தங்க வைத்தாள். சுஜியும் குழந்தையும் அன்று அவர்களுடனே இருந்தனர். பரசு மட்டும் தனியாக பழைய வீட்டிற்கு வந்துவிட்டான்.
ஊஞ்சல் பலகையை பார்த்து, ஆஹா ஊஞ்சல் பலகை, இதில் ஆடி எவ்வளோ வருஷம் ஆச்சு, உடனே கூடத்தில் மாட்டிட வேண்டியதுதான். தென்காசியில் நாலு கட்டு வீட்டில் நடு ஹாலில் காலை வீசி வீசி என தன் சிறுவயது நிகழ்வை பகிர்ந்தார் சுஜியின் அப்பா ராமன். தந்தையை முறைத்து பார்த்தாள் சுஜி. இந்த சுகமெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது, நீ ஒரு பட்டணத்து பைத். முழுசா சொல்லுங்க, உங்களால தான் நான் பட்டணத்துல இருக்கேன், அமெரிக்கா போயும் பட்டிக்காட்டு புத்தி எனக்கில்ல என விதண்டாவாதமாக பதிலளித்தாள் சுஜி. வீட்டிற்கு தேவையான சாமான்கள் எல்லாம் பிளாட்டில் இருந்ததால் ராமன் தம்பதியர் சமைத்து சாப்பிட வசதியாக இருந்தது. குழந்தையும் தாத்தா பாட்டியிடம் ஒட்டி கொண்டாள். நாளைக்கு உங்க அப்பா அம்மா நெல்லை எக்ஸ்பிரஸ்ல வரப்போறாங்களே, என்ன செய்ய போறீங்க என்றாள் சுஜி. பதில் எதுவும் சொல்லவில்லை பரசு. மறுநாள் காலை கதவை திறந்த சுஜி வாசல் கதவை திறந்த சுஜியின் அம்மா, வாங்கண்ணா அண்ணி என்று பரசுவின் அப்பா அம்மாவை வரவேற்றார். வாங்க சம்மந்தி, ரயில் பயணமெல்லாம் சௌகரியமா இருந்ததா? சங்கரனை விசாரித்தார் ராமன். பரவாயில்ல, உங்க அமெரிக்கா வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது? அங்கே இருந்துட்டு இங்கே வந்து இருக்கிறது கஷ்டமா இல்லையா என்றார் சங்கரன். நீங்க வேற, எப்படா இந்தியா வருவோம்னு இருந்தோம். ஆனால் தென்காசியில தான் இருக்கணும்னு ஆசை. இப்போதைக்கு தென் சென்னையில் இருக்கோம் என்று நகைச்சுவையாக சொன்னார் ராமன். பரசுவின் வீட்டில் பனிப்போர் உச்சக்கட்டத்தில் இருந்தது. உங்க அப்பா அம்மாவை ஏன் புது பிளாட்ல கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்க? அவங்க இங்கே தானே இருக்கணும் என்று கேட்டாள் சுஜி. இதை பார், உனக்கு உங்க அப்பா அம்மா புது ஃப்ளாட்டில் இருக்கணும் அவ்வளவுதானே, அவங்க அங்கே தானே இருக்காங்க, அதோட நிப்பாட்டிக்க. இப்போ குழந்தைய ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிற வழியை பாரு. உன் சண்டை சச்சரவெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் என்றான் பரசு. உங்கள் அப்பா அம்மா என் பெற்றோருடன் எவ்வளவு நாளைக்கு எப்படி இருக்க போறாங்கன்னு பார்க்கலாம் என்றாள் சுஜி. நல்லா அருமையா பாரு, உன்கிட்ட இருக்கிறத விட சௌகரியமா இருப்பாங்க என்றான் பரசு. இப்படியே ஒரு வாரம் சென்ற நிலையில் சங்கரன் தம்பதிக்கும் ராமன் தம்பதிக்கும் நன்றாக ஒத்துப்போயிற்று. சங்கரனது பணத்தை பாதுகாப்பாகவும் லாபகரமாகவும் முதலீடு செய்வதில் சுஜியின் அப்பா ராமனது அனுபவமும் அறிவும் உதவியாக இருந்தது. வீட்டுக்கு தேவையான பொருட்களை தரம் பார்த்து விலையை தெரிந்து வாங்குவதில் சங்கரனது திறமை பயனுள்ளதாக இருந்தது. சங்கரனது விவசாய அறிவு, ஆன்மீகத்தில் நாட்டம், தியானம் போன்றவை ராமனை கவர்ந்தன. நீங்க இங்க பண்றதை தான் யோகான்னு பேர் சொல்லி அமெரிக்காவில் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாங்க என்றார் ராமன். சம்மந்தியின் ஆழ்ந்த ஞானம் ராமனுக்கு பெருமையாக இருந்தது. ராமனின் யதார்த்தமான உலக அணுகுமுறை சங்கரனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நீங்க அமெரிக்காவில் இவ்வளோ வருஷம் இருந்தும் ஸ்லோகம், சாமி பாட்டுன்னு அத்தனையும் விடாமல் இருக்கீங்க என மனமாற பாராட்டினாள் பரசுவின் அம்மா. அண்ணி, உங்களுக்கு தெரிகிற விஷயத்துக்கு முன்னால இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. எவ்வளவு விதவிதமாக சமைக்கிறீங்க, நாட்டுப்புற பாடல் எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கீங்க என சொல்லி மாய்ந்து போனாள் சுஜியின் அம்மா. இப்படி இங்கு வசந்த கால தென்றல் வீசிக்கொண்டிருந்தது. ஆனால் பரசுவின் வீட்டில் அக்னி நட்சத்திர அனல் காற்று அடித்து கொண்டிருந்தது. உங்க அப்பா அம்மா எப்ப இங்கே வர போறாங்க என்ற சுஜியின் கேள்விக்கு அமைதியாக இருந்தான் பரசு. உங்ககிட்ட தான் கேட்கிறேன் என்றவளிடம், முதல்ல கண்ணாடியை பார்த்து இந்த கேள்வியை கேளு, அதுக்கப்புறம் என்கிட்ட கேளு என்றாள்.
எங்க அப்பா அம்மா இங்கேயே வரணும். அவங்க அமெரிக்காவில் இருந்தவங்க. இந்த வீடெல்லாம் அவங்களுக்கு சரிப்படாது. அம்பா சமுத்திரத்திலேருந்து வந்தவங்களுக்கு இந்த வீடு நல்லா வசதியாக தான் இருக்கும் என்றவளிடம், அமெரிக்காவாயிருந்தாலும் சரி அம்பா சமுத்திரமாய் இருந்தாலும் சரி, எது வசதி எது வசதி இல்லைங்கிறதெல்லாம் அவங்கவங்க மனசை பொறுத்தது என்றான் பரசு. அப்படின்னா உங்க அப்பா அம்மாவை இங்கே வர சொல்லுங்க, நாம அங்கே போயிடலாம் என்றாள் சுஜி. அதை கேட்டு மௌனமாயிருந்தான் பரசு. இந்த மாசம் முடியறதுக்கு ஒரு வாரம் தான் இருக்கு. அடுத்த மாசத்துலேருந்து குழந்தை புது ஃப்ளாட்லேருந்து தான் ஸ்கூலுக்கு போகணும் என்றாள் சுஜி. அன்று மாலை கீழே வாக்கிங் போயிட்டு வரலாம் வாப்பா என்றாள் சுஜி. உன் கூடயா என்றவரிடம், ஏன் என் கூட வரதுக்கு என்ன என்று கேட்ட சுஜியிடம், இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு நாங்கள் நாலு பேருமே மெதுவாக போயிட்டு வருவோமே என்றார் ராமன். இன்னைக்கு நீ மட்டும் என்னோட வா என்று அப்பாவை அழைத்தாள் சுஜி. வாக்கிங் செல்லும்போது, அப்பா என் மாமனார் மாமியாரை இப்போ இருக்கிற வீட்டுக்கு அனுப்பிட்டு நாங்கள் இங்கே வரலாம்னு இருக்கோம் என்றாள் சுஜி. அப்படியா என்றவரிடம், ஆமாம், வர ஒன்றாம் தேதியிலேருந்து பாப்பா இங்கிருந்து தான் ஸ்கூலுக்கு போகணும். அதுவும் இல்லாமல் உங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதா அண்ணங்கிட்ட நான் சொல்லியிருக்கேன் என்றாள் சுஜி. உன் சௌகரியம் போல செய்யுமா என்றார் ராமன். பிளாட்டிலிருந்து ஸ்கூலுக்கு போய் வரவும் பாட்டி தாத்தாக்களுடன் இருப்பதும் குழந்தைக்கு சந்தோஷமாகவே இருந்தது. சில நாட்கள் அங்கேயே தூங்கி அடுத்த நாள் ஸ்கூல் போவதும் குழந்தைக்கு மிகவும் பிடித்து விட்டது. அன்று ஞாயிற்றுக்கிழமை பரசுவுடன் சுஜியும் வந்தாள். ஒரு முடிவுடன் சுஜி வந்திருப்பது தெரிந்தது. அப்பா நாங்களும் இங்கே என அவள் பேச்சை முடுக்கிவிடவில்லை. ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்த ராமன், எங்க நாலு பேர்ல ரெண்டு பேர் நீங்க இருக்கிற வீட்டுக்கு போகணும், நீங்க இங்க வரீங்க அதுதானே, நாங்க நாலு பேரும் இங்கேயே இருந்துக்கிறோம், இது எங்களுக்கு வசதியா இருக்குது, குழந்தை இங்கிருந்தே ஸ்கூலுக்கு போயிட்டு வரட்டும், நானோ இல்லை உன் மாமனாரோ குழந்தையை தினமும் ஸ்கூலுக்கு அழைத்து போய்விட்டு வருவோம், குழந்தையும் எங்களோட நல்லா ஒட்டிக்கிச்சு, எங்க நாலு பேருக்குமே குழந்தையோட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இந்த குடியிருப்புல எங்க வயசுல நிறைய பேர் இருக்கிறதால எங்களுக்கும் நல்லா பொழுது போகுது, பேசாம நீங்க ரெண்டு பேரும் அங்கேயே இருந்துக்கோங்க, குழந்தை இங்கேயும் அங்கேயும் இருக்கட்டும், உங்களுக்கு இப்பதான் கல்யாணம் ஆச்சுன்னு நினைச்சுக்கிறோம், நீங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா தனி குடித்தனம் இருந்துக்கோங்க என்றார் ராமன். இதை கேட்ட சுஜியின் கண்களில் அனல் பறந்தது. அங்கிருந்த நாலு பெரியவர்களின் உதடுகளில் புன்னகையும் கண்களில் குறும்பும் வெளிப்படையாக தெரிந்தன.